பெருமாள் ஏன் அவ்வளவு தூரம் நம்மளை வைகுண்டத்தை நோக்கி அழைத்து செல்கிறார்னா அதற்கு ஐந்தாவது காரணம் சொல்கிறார் நம்மாழ்வார். ஏன்னா பெருமாள் யாருன்னா மாதவன். மானா மகாலட்சுமி, மாதவன்னா மகாலட்சுமியோட கணவன். அப்போ லக்ஷ்மியாகிய பிராட்டி பெருமாள்கிட்ட எப்ப சந்தோஷப்படுவார்னா இவர் இப்படி அடியார்களெல்லாம் கைப்பிடிச்சு வைகுண்டம் அழைச்சுன்னு வந்தாதான் பிராட்டி சந்தோஷப்படுவா. இவர் இதை பண்ணலைன்னா தாயார் சந்தோஷப்பட மாட்டா. ஏன்னா ஒரு மனைவி கணவன்கிட்ட எப்ப அன்பு காட்டுவார்னா கணவன் குழந்தைகளை நன்னா பார்த்துண்டா மனைவிக்கு உடனேயே திருப்தி வந்துரும். பரவாயில்ல, நம்ம ஆத்துக்காரர் குழந்தைகள்கிட்ட நன்னா அன்பு வச்சிருக்கார், என்ன கண்டுக்காலன்னாலும் பரவாயில்ல, குழந்தைகளை நன்னா பாத்துக்கிறார்னு இந்த மனைவிக்கு தானே கணவன்ட்ட அன்பு வரும். அது போல பிராட்டிக்கு பெருமாள்கிட்ட எப்ப அன்பு வரும்னா அவர் குழந்தைகளான நம்மள இப்படி கைப்பிடிச்சு அழிச்சுன்னு போனாதான் தாயார் சந்தோஷப்படுவா. மாதவன். அதனாலதான் நம்ம ஒவ்வொருவரையும் இப்படி கைப்பிடித்து வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்கிறார் பெருமாள். இதை உணர்த்துவது ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். வைகுண்டத்தை நோக்கிய மானசீக யாத்திரைக்கு தயாரா? இப்போது நம்மாழ்வாரும் மானசீகமாக வைகுண்டம் நோக்கி பயணிக்கிறார். நாமும் இப்போது பயணிக்கிறோம். ஏற்கனவே நாம பல உலகங்களை கடந்து வந்துவிட்டோம். பூமியில தலையில சுஷும்னா நாடி வழியாக ஜீவாத்மா வெளியேறியது. அதுக்கப்புறம் அக் அக்னி லோகம், பகல் லோகம், சுக்லபக்ஷ தேவதையின் உலகம், உத்தராயண தேவதையின் உலகம், ஒரு வருடம் சம்வத்சர தேவதையின் உலகம், வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம், மின்னல் லோகம், இது எல்லாத்தையும் கடந்து கடந்து அடுத்தடுத்து சென்று கொண்டே இருக்கிறோம். அடுத்து பார்த்தா கிளௌ வித்யுத்து வருண வருண லோகத்தை இப்போது நம்மாழ்வார் வந்து அடைகிறார். இப்ப வரிசையா அடுத்து மூன்று லோகம் இருக்கு. வருணலோகம், இந்திரலோகம், பிரம்மாவினுடைய லோகம். வருண இந்திர பிரம்ம லோகங்கள், இந்த மூன்றையும் நம்மாழ்வார் எப்படி கடந்தார், இதை வர்ணிப்பதுதான் திருவாய்மொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழியின் ஐந்தாவது பாசுரம். வருணன் அவர் லோகத்தின் வாசல்ல இப்ப காத்திருக்கார், இந்திரன் தன் லோகத்தின் வாசல்ல காத்திருக்கார், பிரம்மா தன் லோகத்தின் வாசல்ல காத்திருக்கார். இப்படி இவர்கள் காத்திருக்க நம்மாழ்வார் அவர்களை நோக்கி அவர்களை கடந்து பயணிக்க முற்பட நம்மாழ்வார் பின்னே அவர் திருவடிகளை பற்றி கொண்டு நாமும் மானசீகமாக பயணிக்க வாருங்கள். ஐந்தாவது பாசுரம்.